சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்றாம் பாதம் வரையிலும் உள்ள இந்த மூன்று நட்சத்திரங்கள், அதாவது சுக்கிரனில் செவ்வாய், சுக்கிரனில் ராகு, சுக்கிரனில் குரு, சுக்கிரனில் செவ்வாய், சுக்கிரனில் ராகு, சுக்கிரனில் குரு, இந்த மூன்று காம்பினேஷன்களும் இடம்பெற்றதுதான் துலா ராசி. துலா ராசி சுக்கிரனுடைய சொந்த ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு, காலச்சக்கரத்திற்கு ஏழாம் இடம், தராசி சின்னமாக வைத்திருப்பவர்கள். ஏன் எதற்கு என்று கேள்விகளோடு தொடங்கினாலும் துளாராசி அன்பர்கள் நேர்மையானவர்கள், அன்பானவர்கள், விசுவாசமானவர்கள், வாழ்க்கை துணையோடு அன்போடு இருப்பார்கள். சமூகத்தில் ஒழுக்கம் நிறைந்தவர்கள், சமூகத்தை பாதுகாப்பார்கள், நீதி நெறி வழுவாதவர்கள். தராசை கையில் பிடித்திருந்தாலும் சம நிலையிலே இருப்பார்கள். அதாவது நீதி தேவதை கண்ணில் கருப்பு துணியை கட்டியிருக்கிறாள். அதுக்கு காரணம் சனி அந்த வீட்டில் உச்சமடைகிறார், சூரியனோ நீச்சமடைகின்றார். அப்ப நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இவைகளை கடைபிடிக்கும் பொழுது ஏழை பணக்காரன் என்று பார்க்க மாட்டார்கள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்க்க மாட்டார்கள், படித்தவன் படிக்காதவன் என்றெல்லாம் பார்க்காமல் நீதியோடு ஒரு தர்மத்தோடு அவர்கள் வாழவும் செய்வார்கள்.